தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஈச்சம்பாடி அணையிலிருந்து நீரேற்று மூலம் 60 ஏரிகளுக்கு உபரி நீரை கொண்டு செல்லும் திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வலியுறுத்தி அணைக்கட்டை அன்புமணி ராமதாஸ் பார்வையிட்டு வருகிறார். இதுகுறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் குருபிரசாத். குருபிரசாத், வணக்கம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்க தலைமுறைக்காக நடைப்பயணம் வந்து கடந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூரில் வந்து தொடங்கினார். அதாவது நேற்று 108வது நாளாக dharmapuri மாவட்டம் பெனாகரம் மற்றும் பாலக்கோடு பகுதியில் உரிமை மீட்க தலைமுறை காக்க என பயண பொதுக்கூட்டம் வந்து நடைபெற்றது. இந்த நிலையில இன்று dharmapuri மாவட்டம் கே ஈச்சப்பாடி அருகே உள்ள தென்பெண்ணை ஆற்றுல வந்து குறுக்கே உள்ள கே ஈச்சம்பாடி அணைக்கட்டு வந்து பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். மேலும் தென்பெண்ணை ஆற்றுல குறுக்கே கட்டப்பட்டுள்ள இந்த ஈச்சம்பாடி அணையில வந்து கடத்தூர், மொரப்பூர் ஒன்றியங்களுக்கு உட்பட்ட 66 ஏரிகளுக்கு வந்து உபரி நீர் வந்து நீரோற்று மூலம் வந்து கொண்டு செல்லும் திட்டத்தை வந்து விரைந்து நிறைவேற்ற வலியுறுத்தி விவசாயிகளுடன் வந்து கலந்துரையாடி வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.